Hello friends, welcome to Ramya's Boutique. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப ஃபேபுலஸான ஒரு collection. Pure viscose georgette sarees தான் பார்க்க போகிறோம். பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கேன். மார்க்கெட்டில் ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கக்கூடிய ஒரு ஸ்டன்னிங் கலெக்ஷன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சாரீஸ் எல்லாம் செம்ம ஸ்பெஷல் சாரீஸ்ன்னு சொல்லலாம். Because அந்த அளவுக்கு ஒரு லைட் வெயிட்டான ஒரு சாரீ, ரொம்பவே ஒரு பஞ்சு மாதிரி காற்று போல் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன். இந்த கேட்டலாகோட first colour mango yellow with pink colour combination. Just wow colour combination. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய பர்ஃபெக்ட் மேங்கோ எல்லோவில் ரொம்ப அழகான ஆன்டிக் ஜரி ஓவனோட உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருப்பாங்க. அண்ட் சாரியோட போத் சைட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஃபேன்சி பார்டரும் கொடுத்துருப்பாங்க. எல்லா சாரீஸ்க்குமே அழகான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இந்த கலெக்ஷனில் உங்களுக்கு வந்துடும். ஸோ செகண்ட் கலர் ரொம்பவே ப்ரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு டார்க் பிங்கிஷ் ரெட் கலர்னு சொல்லலாம். ஸோ இந்த பார்டருக்கும் இந்த சாரீக்கும் ரொம்பவே ஒரு ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷன். நீங்கள் சிம்பிளாக ஒரு பார்ட்டிக்கோ இல்லை எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்னா டக்குன்னு இந்த சாரியை ப்ளீட் பண்ணிடலாம். Because அந்த அளவுக்கு ஒரு super stunning collection. So third colour பார்த்தீங்கன்னா மிலிட்ரி க்ரீன் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு க்ரீனில் ரொம்பவே அழகான ஒரு லைட் வெயிட் சாரீ. இந்த சாரீஸ் மார்க்கெட்டில் ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஈவன் நீங்கள் ஒன் பிளேட்டில் கூட இந்த சாரியை ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு எந்த வித டிரான்ஸ்பரன்சியும் இருக்காது. எல்லா கலர்ஸுமே சூப்பர் ஸ்டன்னிங் கலர்ஸ். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஒயினிஷ் ஒரு மெஜந்தா கலர் சேர்ந்த ஒரு அழகான ஒரு கலர். ஸோ உங்களுக்கு சாரீ ஓப்பன் பண்ணும்போதே எப்படி எதுக்கு இந்த மாதிரி ஃபோல்டிங்கில் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு அப்போ தான் அந்த சாரியோட வெயிட் தெரியும் அண்ட் ஃப்ளோனஸ் தெரியும். ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு இப்படி ஓப்பன் பண்ணுறோம். அண்ட் லாஸ்ட் கலர் ரொம்ப அழகான ஒரு லாவெண்டர் ஷேடில் உங்களுக்கு இந்த சாரீ இருக்கும். இந்த சாரீஸோட price just for 1299, free shipping all over India. இந்த சாரீஸ் இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ சாரியோட கலர் காம்பினேஷன் நான் அட்டாச் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. அழகான ஸ்கை ப்ளூக்கு ஒரு dark blue colour combination. So colour காம்பினேஷனுமே ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸ்பெஷலான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு வைன் கலருக்கு லைட் பேபி பிங்க் கலர் உங்களுக்கு அழகான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன், டார்க் க்ரீனில் அழகான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு பார்டர் வந்துடும். அண்ட் மேங்கோ எல்லோ வித் ஒரு பிங்கிஷ் ரெட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ். ஸோ எல்லா கலர்ஸுமே அழகாக இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. Keep supporting. Thank you for வாட்சிங்.